சொன்னேன், என்னால் அயன் பண்ணி போட சொல்லி.
இப்போ வடிவா போனா இது வழி யாரும் பிள்ளைகள் பார்த்து ஓமண்டா என்ன செய்யறது?
ஆ
அதான் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கணும் அம்மாவுக்கும் உங்க ரெண்டு பேத்துக்கும்.
ஆ
நான் zee tamil வந்து பாடி
டவுனுக்கு போயிட்டு பஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு இது பஸ்ஸில் போகணும் இருபது கிலோமீட்டர்.
ஆ
நாலு பொடிங்களே கஷ்டப்பட்டு வளர்த்தோம்.
ஆ வண்ண வண்ணமா பூக்கள் இருக்கு.
ஊர் நம்ம ஊரில் ஊர் அந்த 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 பார்க்க விளங்கும், கொஞ்சம் விளங்கும். நாங்கள் கொஞ்சம் இடிஞ்சிருக்கு
சந்திரன் ஒரு பாட்டு பாடுறது நிற்கிறாங்க. சந்திரன் ஒரு பாட்டு பாடி போனாரா?
ஒன்று சொல்கிறாங்க. எல்லாம் அழுதாங்க, நீ பார்த்துட்டு அழுகுறாங்க எல்லாருமே, ஒன்றும் பேசலை யாருமே.
ஆ நேரம் காத்திருந்தோடனே வந்து பூநாகல பஸ் வந்துட்டுது.
நிலா எனும் நிலா எம் தேவி நிலா.
நான் நேற்று வந்த பேருந்து இப்படியே இருந்து என்னோடத்துக்கு மாறணும். இங்கே போக போகிறவங்களாம் நம்ம பார்ப்போம். இது எந்த இடம் அண்ணா?
எது திக்கராவ ஓ
இது சிக்ராவா? இங்கேருந்து நாங்கள் போக வேண்டிய இடம்.
பூநாகலை
இவர் தான் நேற்று எங்களை கவனமாக கூட்டி கொண்டு வந்தவர். நீங்கள் அவர்கிட்ட யாரு? நண்பா? அண்ணாட நண்பரா? பண்டார வேலை எவ்வளோ வரும் இங்கேருந்து நான் போக வேண்டிய இடம்?
இல்லை ஏன்னா தூரமா கிலோமீட்டர் நீங்கள் போகிறது நீங்கள் பூநாகலை போகிறதுக்கு இங்கிருந்து நீங்கள் பஸ்ஸில் போகணும் இருபது கிலோமீட்டர்.
ஓ ஓ ஓ இன்னும் இதை விட?
ஓ
ஆ நாங்கள் இது அங்கே போயிட்டு அங்கேருந்து இன்னும் போகணும்.
நீங்கள் பஸ்ஸில் போகணும் இருபது கிலோமீட்டர். டவுனுக்கு போயிட்டு பஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு இது பஸ்ஸில் போகணும் இருபது கிலோமீட்டர் போகிறதுலே இருக்கு.
ஆ சரி, நன்றி அண்ணா.
சரி.
பின்னர் திருப்பி சந்திப்போம். கவனமாக கூட்டி கொண்டு வந்துட்டேன். நன்றி. எல்லாருமே வந்து பதில் அங்கே நிற்கும், அப்புறம் இது வரையும் வந்திருக்கிறோம் நாங்கள். நன்றி அண்ணா. வணக்கம் மக்களே. இப்போ நாங்கள் பண்டார வலையில் இருக்கிறோம். பதுளைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு அழகான இடம். இந்த இடத்தெல்லாம் பார்க்க தெரியக்கூடியதாக இருக்கும். எங்களோட ஐயா உங்களுக்கு ஐயா வணக்கம். இடத்தை பற்றி சொல்லுங்க.
வணக்கம் வணக்கம். ஆ இது பண்டா இல்லை, கொட்டேஜ் கொட்டேஜ்.
இது எந்த இடம்? என்ன இல்லை, இது என்ன காய்?
இது சாதாரண இது இந்த ஊமத்தங்காயின்னு சொல்கிறது.
ஆ என்ன சொன்னீங்க இதுக்கு?
இது இதுக்கு சொன்னேன், என்னால் அயன் பண்ணி போட சொல்லி.
இப்போ வடிவா போனா இது வழி யாரும் பிள்ளைகள் பார்த்து ஓமண்டா என்ன செய்யறது?
ஆ அப்போ அதெல்லாம் ஓகே பண்ணி தான் போகணும். நீங்கள் அப்படி செய்ய மாட்டீங்க.
ஒரு இங்க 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 ஏதாவது ஓமண்டா நான் யாழ்ப்பாணத்துல இங்க வந்து போறது இவ்வளவு கஷ்டம். சம்பந்தம் கலப்பா அப்படி இல்லை
ஆமாம் ஆமாம். ஆனால் அதுக்கு ஓகே பண்ண மாட்டீங்க. சும்மா அந்த நேரம் கட்டி கழிச்சிட்டு போயிடுவீங்க. அந்த அதில் வந்துருச்சு.
அப்படியா?
எப்படி எப்படி
நல்ல ஒரு சந்தோஷம் ஐயா. இவற்ற இடத்துல நாங்கள் இருக்கிறோம். இங்க இருந்து நாங்கள் எங்க போறோம்னு சொல்லுவாங்க.
நீங்கள் போக போகிறீங்க டவுன் ஏரியா பார்க்க.
இங்க போய் அதுல இருந்து வந்து இந்திரஜித்தின் ஒரு பூநாகலை.
ஆமாம். ஆ பூநாகலை. ஓ ஓ அந்த ஆ ஆ யாரு?
ஆ அந்த யாரு தெரியுமா அவரு? அந்த இந்திரஜித் என்ற பொடியன் யாரு?
ஆ யார் தெரியாது.
பாட்டு பாட்டுக்கெல்லாம் போயிருக்காங்க இந்தியாவுக்கு.
ஆ right right right.
அவர்கிட்ட வீட்டை போய் பார்க்க போறோம்.
ஓ அப்படியோ?
ஓ வெட்ட போறீங்களா?
ஆ சரி, முடிவெட்ட போகிறேன்.
என்ன இது எங்க கிடக்கு வெட்டுறதுக்கு?
இல்லையா, வேண்டிய இல்லையா?
வெட்ட எங்க கிடக்குதுல?
இல்லையா, வேண்டிய இல்லையா?
வெட்ட ஒன்றுமே இல்லை. அப்புறம் என்னத்தை வெட்டுறது?
இங்கிட்டெல்லாம் அதான் நான் கேட்குறேன், நீங்கள் இருந்தால் என்ன கொடுங்க.
காசு கூட இருந்தா என்னத்தாங்க நான் வச்சுக்கொள்றேன். இதுல என்னத்தை வெட்டுற? வெட்டுற காசு என்ன தந்தா நான் கொண்டு போய் செலவு பார்ப்பேன்.
சரி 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 சரி.
சரி, சந்தோஷம்.
ஆ சரிம்மா.
சரியா?
ஆ
இப்போ நாங்கள் இங்கேருந்து அவங்களோட வீட்டுக்கு போக போகிறோம். அதுக்கு முதல் வந்து இந்த காணொலியில் வந்து நாங்கள் வந்துடக்கூடிய பயணம் நேற்று ராவு வந்து எட்டரைக்கு கிட்ட யாழ்ப்பாணத்துலேருந்து வலிக்கிறாங்க. ஓ ஓ கொண்டு வரோம் கொண்டு வரோம். எட்டரைக்கு யாழ்ப்பாணத்துலேருந்து வலிக்கிட்டு அப்படியே விடிய வந்து விடிய வந்துடக்கூடிய பேருந்துக்கார அண்ணன் வந்து இதுக்கு கிட்டவா கொண்டு வந்து எங்களை விட்டார். ஆனால் வந்து நமக்கு ஒரு ஆள் சம்பவம் செய்துட்டார். என்ன சம்பவம் தெரியுமா? இஞ்சி வாங்க அவி இஞ்சி வா. அந்த முச்சக்கர வண்டியான்னு என்ன செஞ்சவர் எங்களுக்கு?
வச்சிருக்கிற வண்டி எங்களை அண்ணன் மெலிவா ரூம் எடுத்தாங்க கூட்டிட்டு வந்து சரியா ரூம் காரண்ணையோட கதைச்சு அவர் தனக்கு நாங்க நாலு பேர் வந்தாங்க.
ஆ
ஆளுக்கு அஞ்சூறு ரூபா படி கொமிஷன் பண்ணி ரெண்டாயிரம் ரூபா கூட இருக்குன்னு சொல்லி
இந்த அரைக்காசை வந்து ரெண்டாயிரம் ரூபா தான். ஆனால் அவர் தனக்கு ரெண்டாயிரம் வாங்கி அதை விட எங்களை கொண்டு இங்கே இறக்கினதுக்கு அஞ்சூறு ரூபா காசும் வாங்கி.
ஆட்டோ அந்த இடத்த முடிஞ்சு முந்நூறு ரூபா அப்படி வந்திருக்கா. சரியான கிட்ட
சரி பிரச்சனை இல்லை. நாங்கள் எங்களை பார்த்தோன்னே வந்து அவங்களுக்கு விளங்கிட்டுது, ஆ இவங்களை இப்படித்தான் அப்படின்னு சொல்லி பிரச்சனை இல்லை.
இடம்
போவோம்,
இடம் தெரியாத புது புது அனுபவங்களை கற்றுக் கொடுக்கணும்.
அனுபவங்கள் வரும். எங்கே போறீங்க அப்படி?
இன்னைக்கு இந்த இந்திரஜித் அண்ணான்ற அண்ணா வந்து இந்தியாவில போய் பாட்டு பாடி ஓ
ஆ பாட்டு பாட்டு ஆ
நாங்க நாங்க வீட்டை போய் நாங்க பார்க்க போறோம் என்ன மாதிரி இருக்கு, இந்த அப்பாவோட எல்லாம் கலந்து
கலந்து ஆலோசிக்க போறீங்க. என்ன அடுத்த கட்டம் இதுன்னு செய்யுது.
அடுத்த நாங்கள் போறதுக்கு என்ன செய்யணும்?
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. தம்பி அண்ணே எங்க அண்ணே? அண்ணே அண்ணே ஆள் கண்ணாடி போட்டு தான் திரும்ப. அண்ணே இங்க வேற கண்ணு. ஓ எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கா? அதுக்குள்ள விழுந்த பிரச்சனை இல்லை. அப்படி மேல மேல கல்லாளத்துக்கு மூடிட்டு போகலாம்.
ஆட்டோ
இங்க இருந்தா அந்த உடற்பயிற்சி எல்லாம் சேர்த்து காலையில நடக்க மேலே இருந்து இறக்கின வேண்டாம், தண்டவாள போகலாம். ஆனால் விதைக்க தான் மூக்கு நாக்கெல்லாம் தொங்க தெரியாது. என்ன நான் இவர் இவர் வந்து ஒரு ஐயாயிரம் சப்ஸ்கிரைபர் வரைக்கும் இருந்து இருக்கிறார், பின்தொடரக்கூடிய ஒருத்தர். எதுக்கு எல்லாம் போட்டு வந்து நாங்கள் போவோம். அதுக்கு முதல் வந்து எங்களோட பயணத்தில் வந்து எப்படி இருந்தது, அங்கே ஆரம்பித்த பயணம் சம்மந்தமாக கொஞ்சம் விஷயம் முன்னுக்கு வரும். அதை பார்த்துட்டு இங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி இது பயணப்படலாம். வணக்கம் சொல்லுங்க. உங்களை வணக்கம் சொல்லுங்க
வணக்கம் ushanthan view நேயர்களே.
நேயர்களே.
சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைபர்ஸ்.
இவன் என்ன செய்யணும்? சர்ப்ரைஸ் பண்ணணும். அது செய்யுங்க. சர்ப்ரைஸ் செய்வீங்களோ இல்லையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ வந்தீங்கன்னா போவோம், போக போய் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி காட்டுறேன். ரொம்ப அழகான ஒரு பதுளை நகரத்தை, சி பண்டாரவளை நகரத்தை பார்க்கலாம். காலையில் வந்து நின்றுட்டு, ஆமாம் நடு ரோட்ல நின்று காய்க்கிறேன், நின்றுட்டு அப்படியே சுற்றிட்டு ஒரு சாப்பாடு ஒன்று சாப்பிட்டு போவோம்னு யோசிக்கிறோம். பசிக்கும் தானே பிறகு அங்கே. இது பண்டாரவளை நகர் பகுதி சந்தையெல்லாம் இருக்கு பாருங்க. இவ்வளோ பரபர பையன் கிடக்கும். அது மாதிரி தான் இந்த பக்கமாக ரோசா பூக்கண்டு எல்லாம் நாங்கள் வந்து வீட்டில் தான் நாங்கள் மட்டும் வைப்போம். ஆனால் இங்கே எல்லாம் வந்து வீதி கரையில நிறைய வண்ண வண்ணமாக பூக்கள் இருக்கு, நல்லா இருக்கு. ஆனால் தாறுமாறாக ஏறி இறங்கணும், உயரம் பதிவு அப்படியான வீதியெல்லாம் இருக்குது. பண்டாரவளை பேருந்து நிலையம் பரபரப்பாக கணக்கு பேருந்தெல்லாம் இருக்குது. நாங்கள் இங்கேருந்து பூனாக்கலை போகணும். அதுக்கு பேருந்து எங்கே இருக்குது அப்படி இருக்குன்னு தெரியாது. அங்கேருந்து வாரதுக்கு வந்து யாழ்ப்பாணம் வாரதுக்கு ரெண்டாயிரத்தி அறநூறுவா குளிரூட்டப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பேருந்து தான் இருக்குது. இங்கால போக எவ்வளவு காசு வருமோ தெரியல. பூனாகலை எங்கே கூப்பிட்றாங்க? பூனாகலை
ஆட்சி எடுக்கணும்.
ஆ ஐயா பூநாகல அதுக்கு முன்னு போகணுமா? ஆ ஒரு அறிவிப்பு பலகை போட்டிருக்கீங்கன்னா இங்கேருந்து இருபத்தொன்றரை கிலோமீட்டர் பூநாகல. பேருந்து எங்கே இருக்குன்னு தெரியல. இருபத்தொன்றரை கிலோமீட்டர் இந்த மலைப்பகுதியில் போகப்படியும் ஒன்று ஒன்றரை மணித்தியாலம் எடுக்கும். பூநாகல நேரம் காத்திருந்தோடனே வந்து பூநாகல பஸ் வந்துட்டுது. எத்தனை மணிக்கு கொண்டு விட போறா தெரியா? அண்ணா கொண்டு வந்து விட அண்ணா. நிறைந்த இயற்கையோட கூடிய பகுதியெல்லாம் நல்ல உயிர் துடிப்பையும் உழைப்பையும் இந்த நாடு கொடுத்தாலும் மக்களுடைய வாழ்க்கை இன்னுமே இது போல செழிப்படையவில்லை.
ஏன் இப்படி ஷாப்பிங் பண்ணி கழிச்சிருக்கணும் எனக்கும் தெரியாது.
அதால கிளற வேணுமா? அதால கிளற வேணுமா? சந்திரன் ஒரு பாட்டு பாடுறது நிற்கிறாங்க. சந்திரன் ஒரு பாட்டு பாடி போனாரா? இந்தியா போனார் சந்திரன்.
ஞாபகம் இல்லை எனக்கு.
இந்திரஜித் தெரியுமா? இந்திரஜித் ஆ அவரை தான் கேட்டேன்.
தெரியும் தெரியும். ஆ, இந்திரன் இந்திரஜித் ஓ, தெரியும் தெரியும்.
ஆ தெரியுமா ஆள? எப்படி ஆள்?
ஆ, நல்லா நல்லபடியா மிச்சம் கஷ்டமான குடும்பத்துல இருந்து தான் அந்த இடத்துக்கு போயிருக்கிறாரு.
நல்லம்மா. ஆ
அவரு வெற்றி பெறத்துக்கு நாங்கள் வந்து மனப்பூர்வமா வாழ்த்து தெரிவிக்கின்றோம்.
ஆ சந்தோஷம். இப்போ உங்களோட ஊர்ல இருந்து போனோம். நீங்களும் இந்த ஊர் தானா?
நான் இந்த ஊர் தான்
ஆ ஆ ஆ
டிரைவிங் பண்றேன்.
ஒன்று கேட்டீங்க என்ன அந்த வடிவ ஊர்ல இருக்குன்னு கேட்டீங்களா? எங்களை யாழ்ப்பாணத்துல. ஆ வந்திருப்ப இடம் தெரியுங்களா? அவர் வந்திருக்க இடம் தெரியுங்களா?
கட்டாயம் தருவோம்.
நன்றிடா, சந்திப்போம்.
சந்திப்போம்.
இந்த பேருந்து தான் எங்களை கொண்டு வந்து இறக்கினது. இதுல பேருந்து கொண்டு வந்து இறக்கி விட்டது. அதுக்கு கீழால இந்த பாதை ஒன்று போகுது. முன்னுக்கு ஒரு அம்மா போனவா என்ன மாதிரி இருக்கோ தெரியல. அவங்க இருப்பாங்களா இல்லையா, ஊர் விளம்பரங்கள் பேசுவாங்களா தெரியல. அண்ணா வணக்கம், எங்கே போறீங்க?
வணக்கம் வணக்கம். சடங்குக்கு போகிறேன்.
ஆ பூனாக்கலையா நீங்கள்?
எங்கே தான்
இங்கேயா? அந்த ஒரு பையன் பாட்டு பாடி போனார் இந்தியாவுக்கு.
இவர் தான் அப்பா,
அவுட்டப்பா
அவட்ட அப்பாவா?
இவர் தான் உங்களோட அப்பா.
உங்களை தேடி தான் நாங்கள் வந்தோம்.
இப்போ தான் வாரேன் நானும். நான் சொன்ன விஷயம் வந்து அது காலை வேலைக்கு போயிட்டு அங்கே ஊருக்கு போயிட்டு ஊரில் வேலை செஞ்சு பஸ்ஸில் நடந்து வந்து பன்னெண்டு மணிக்கு பஸ் வந்து பன்னெண்டு பத்துக்கு இல்லை அங்கே இல்லை, அன்னைக்கு அன்னைக்கு போகணும்.
அப்படியா? ஆ காலையில் எடுத்தோம். ஆ இதுலையா? ஆ ஆ
பஸ் பஸ் போகணும் கொஸ்டாந்திக்கு சடங்குக்கு.
ஆ அது முடிச்ச அப்புறம் எத்தனை மணிக்கு இப்போ அடுத்த பேருந்து இருக்கு?
அப்போ போயிட்டு முடிச்சோம். மூணு மூன்றரை மணிக்கு பஸ்ஸுக்கு அதுக்கு வரோம்.
ஆ அப்போ உங்களை விட்டு சாப்பிடுவோம் வந்தால் நீங்கள் எப்படி எங்களை விட்டு போகிறீங்க?
நீங்கள்
என்ன மாதிரி ஆள் முந்தியில் நல்லா பாடுவாரா வீட்டில்?
பாடு பாடு பாடு.
ஆ அப்போ எப்போ சொல்லிட்டா போனார்? சொல்லாம போனவரா?
ஆ எங்கள்கிட்ட சொல்லலை, தெரியாது போன் தெரியாது.
போன தெரியாதா?
நான் சொன்ன விஷயமா நான் பார்த்து பார்த்துருப்பீங்க.
ஆ ஆ ஆ அப்புறம் என்ன தெரியும் உங்களுக்கு அவர் அங்கே தான் நிற்கிற ஆளுண்டு?
தெரியும் தெரியும். நாங்கள் நாலாம் மாதம் ஆரம்பிச்சு தெரியும் எனக்கு.
ஆ போய் தரேன்.
ஆமாம் ஆமாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
கொழும்புல தான் ஆள் வேலை செஞ்சார். வேலை கொழும்பு போனதில்லை.
சரி.
அப்போ அங்கேருந்து தான் அப்படியே ஆள் போயிருக்காரு.
உங்களுக்கு ஒன்றும் சொல்ல அப்பா நான் இருக்கா இந்த பக்கம் போகிறேன் அங்கே போகிறேன்.
ஒன்றும் சொல்ல இல்லை, ஒன்றும் சொல்ல, காசு மட்டும் தரல சொன்னார்.
ம்
நாலு மாதம் காசு கேட்காதீங்கடா,
ஆ
ஒரு வேலை செய்ய போகிறேன், காசு கேட்காதீங்க, அது மட்டும் தான் சொன்னார்.
ஆ ஆ
இப்போ அந்த காசு சா இது பண்ணி தான் போயிருக்காரு.
ஆள் அனுப்பியிருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், நான் அனுப்பல, அவர் போயிருக்காரு.
ம் அனுப்பல, அவர் போயிருக்கிறார். ஆ ஆ ஆ ஆள் சின்னலாம் நல்லா படிப்பாரா? பாட பாட்டெல்லாம் செய்வாரா?
பாட்டு செய்வார் செய்வார், அதெல்லாம் அதில் பிரச்சனை இல்லை.
ஆ
பாட்டு பாடுறது தான் அது, அதுதான் மெயின்.
சரி. சொல்லாம கொள்ளாம போன பிறகு அவரை நீங்கள் அவங்க போட்டார் அப்படின்றத எப்படி நீங்கள் தெரிஞ்சு கொண்டீங்க?
நான் தெரிஞ்சுதான் அப்போ அங்கேருந்து எனக்கு இந்த எனக்கு அப்போ தெரியாது. பேசுவார், டெய்லி பேசுவார், ஃபோன் பண்ணி டெய்லி போயிட்டு டெய்லி பேசுவார், இன்னும் ஃபோன் பண்ணி பேசுவார்.
ஆ அப்போ கூட கண்டுபிடிக்கலையா ஆள் இங்கே இல்லை அங்கே நிற்கிறாருண்டு?
அப்போ இல்லை டடா வேலைன்னு சொல்லுவார், வேலை டடா அப்படிம்பாரு.
ஆ
அவ்வளோ தப்பு. நானும் போய் பார்க்கல, தே பெருசாக தேடி பார்க்கல. நீங்கள் அதை எங்கே இருக்காருன்னு தேடி பார்க்கல, வேலைக்கு போயிருக்காருன்னு வேலை செய்வாருன்னு தெரியும் எனக்கு.
ஆ வேலையில் நிற்பார். ஆ
வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆள் பேசி பிரச்சனை தான் சொல்லலாம்.
ஆ ஆ
அப்போ அதனால நான் அதே பெருசாக தேடலை.
ஆ
இப்போ நாலு மாதம் காசு தா கேட்காதீங்கன்னு சொன்னார், சம்பளம் கேட்காதீங்க அப்படின்னு.
ஆ
நான் என்ன விஷயம்னு கேட்கல, எதுக்காக என்ன கேட்டாங்கன்னு ஒன்றும் கேட்கல.
ஆ
அப்போ அந்த காசை வச்சு தான் போயிருக்காரு.
ஆ ஆ
அப்புறம் எனக்கு போனது வரைக்கும் நான் போயிட்டு ஒரு நாலாவது மாதம் ஆரம்பத்தை எனக்கு தெரியும் அங்கே போ அங்கே போனதாக தான்.
அழகா நிற்காண்டு நிகழ்ச்சி பார்த்தா அப்புறம் தெரியுமா இல்லது?
நிகழ்ச்சி பார்க்கறதுக்கு முதல்ல நான் ஒரு ஒரு வாரத்துக்கு முதல்ல தெரியும்.
ஆ ஆ ஆ ஆ மனது பிடிச்சாச்சுமா அங்கே நிற்காரண்டு. ஆ வீட்டுக்கெல்லாம் என்ன நடந்தது?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
எல்லாரும் பத்தடி பத்தடி அப்படி தான் இருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம். வீடு வந்து ஸ்லிப்பில் போயிடுச்சு வீடு.
எப்போ நடந்துச்சு?
போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மூணாவது மாதம் பத்தொம்போது.
ஆ ஆ அது பிறகு திருத்தி ஒன்றுமே தர இல்லையா?
இல்லை ஒன்றும் தரல சம்மந்தம்.
ஆ ஆ ஆ அது பிறகு உங்களோட நிறு அந்த உங்களை வேலை செய்யக்கூடிய அவங்க வந்து எல்லாம் தோட்டம் நிறுவனம் உங்களுக்கு தந்திருக்கு அந்த அதில் பிரிங்கண்டு.
ஆமாம், இது வந்து அந்த கேம்ப் வாங்கி வரும்.
ஆ ஆ
கேம்ப் அந்த மாதிரி ஒரு ஐந்து நிமிஷம் அதான் அனர்த்தமானாக்கா அவங்க வந்து அங்கே தான் இருக்கணும்.
ஆ திருப்பி கட்டி தரும் வரையும்.
ஆமாம் ஆமாம். மீறிபத்த சிரிப்பு என்ன கேள்விப்பட்டீங்களா?
ஓ ஓ ஓ ஓ
அவங்களுக்காக தயாரிக்கப்பட்டது தான் இது.
இது நல்லா அப்புறம் இருந்தபடியாக உங்களுக்கு அது பயன்படுத்தக்கூடிய இருந்திருக்கு.
ஆமாம் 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 ஆமாம்.
ம் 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 வீட்டில் எத்தனை பேர் இந்திரஜித்துக்கு?
நாங்கள் எல்லாமே மொத்தமே ஆறு பேர்.
ஆ
வீட்டில் அவங்க வந்து கொழும்புல வேலை செய்கிறாங்க, பணி பண்ண இருக்காங்க வீட்டில்.
ஆ வீட்டுக்காரி.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கொழும்புல வேலை.
ஆ ஆ ஆ
மற்றது மகன் ஒருத்தர் இருக்காரு, பஸ்ஸில் வேலை, பெரிய பெரிய மகன் மூத்தவர், ப்ரைவேட் பஸ்ஸில் வேலை.
ஆ கொழும்புலே இங்கேயா?
இல்லை இந்த ரோட்டில் பூநாகல பண்டாரவில் வேலை.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இன்றைக்கு வேலை தான், ஆள் வேலைக்கு போயிட்டார். வேலை மற்றவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் கடிச்சு படிக்கிறாரு, மற்றவர் ஒருத்தர் இருக்கார்.
ஆ ஆ இப்போ நீங்கள் என்ன வேலைக்கு போகிறது?
நாங்கள் தேயிலை வேலை செட்டு தான், அந்த வேலை தான்.
ஆ ஆ அந்த விலையெல்லாம் சம்பளம் எல்லாம் கூட்டணும்னு சொன்னால் தந்துட்டாங்களா கூட்டி?
இல்லை சம்பளம் தரல, சம்பளம் அதே ஆயிரம் ரூபா தான் இப்போதைக்கு இருக்குது. இப்போ இல்லை அது சம்மந்தம் அது சொல்லியிருக்காங்க, இன்னும் அது சம்மந்தமாக இன்னும் ஒரு முடிவு ஒன்றும் வரல.
அந்த ஆயிரத்தி எழுநூறுவா எல்லாம் சொன்னாங்க அந்த அறிவிப்பு விட்டது அது இதுன்னு சொல்லி. ஆ
சம்பளத்தை கூட்டி போடல. இப்போயும் ஆயிரம் ரூபா தான், ஃபைவ் ஹண்ட்ரட் கழிச்சிடும்.
ஆ அந்த பத்தடி பத்தடி வீட்டில் எப்படி வாழ்கிறீங்க?
இது என்ன செய்ய, என்ன செய்யறது?
ஆ அப்படியே
கட்டாயம் இருக்கணுமே. அதை விட்டாலும் ஒரு இடம் ஒன்றும் இல்லை இருக்கிறதுக்கு எங்களுக்கு.
ஆ சரி. ம் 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 மகன் போனது இப்போ எப்படி இருக்கு?
அந்த இடத்துல கட்டாயம் இருந்தே ஆகணும் மேலே. மகன் சந்தோஷம் தான், பிரச்சனை இல்லை.
ஆ அப்போ எப்போ இந்தியா போகிறீங்க?
பெரிய விஷயம். போகணும், போவோம், கிட்டத்தில் போவோம்.
ஆ
மகன் சொன்ன போவோம்னு சொன்னார்.
ஆ மிச்சம் மற்ற மூத்தவர்.
இல்லை மக மகன் அங்கே போயிட்டு தான், அங்கே போயிட்டு எனக்கு நிகழ்ச்சியை பார்க்கலன்னு சொன்னார்.
ஆ
டேடா உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கணும் அம்மாவுக்கும் உங்களை ரெண்டு பேத்துக்கும்.
ஆ
நான் zee tamil வந்து பாடி மெடல் வாங்கிட்டேன், அந்த உள்ளுக்கு போயிருக்கேன், பாருங்க நேராக இருங்க பாருங்க அப்படின்னு சொல்லி.
ஆ ஆ ஆ
எனக்கு அதுக்கு பிறகு தான் தெரியும்.
ஆ இன்னும் ஒரு ஆளுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு என்ன?
ஆ கட்டாயம் கட்டாயமாக கட்டாயமாக.
இப்போ உங்களோட தலைமுறைலாம் கிட்டத்தட்ட எவ்வளோ காலத்து முதல் வந்துருந்தீங்க?
யார்
உங்களோட அப்பா அப்பாவே எல்லாருமே இங்கே இங்கே தோட்டத்தோ தோட்ட வேலைக்குன்னு சொல்லி பிறந்து வளர்ந்து எல்லாமே உங்களுக்கு அறி அறிவு தெரிஞ்ச வரைக்கும் இங்கே தான் நீங்கள்.
விலங்கல்ல இல்லை, இங்கே தான் நாங்கள் பூர்வீகம் இங்கே தான், எங்கள் பிறந்த எல்லாமே இங்கே தான், இங்கே தான் இருந்த வரைக்கும்.
ஆ ஆ ஆ
நாங்கள் எனக்கு நாற்பத்தி ஆறு வயசாகுது. நாங்கள் இங்கே இங்கே தான் இருக்கோம்.
ஒரு நாள் வாழ்க்கை எப்படி சுகமாக போகுதா இல்லை?
இல்லை இந்த ஊர் நம்ம ஊரில் ஊர் அந்த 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 ஊர் பாருங்க, பார்க்க விளங்கும், கொஞ்சம் விளங்கும். நாங்கள் கொஞ்சம் இடிஞ்சிருக்கு, இந்த அங்கே பாருங்க விளங்குது.
ஓ ஓ ஓ ஓ ஓ அதில் இருந்து அப்புறம் உங்களை கொண்டு வந்து எடுத்து வைக்கணும்.
அது அதுலேருந்து தான் பனியை வந்துருக்கு பள்ளத்தில். அதில் பள்ளம் ஒன்று இருக்குது.
ஆ
அதுதான் நம்ம ஊர் இது வீடெல்லாம்.
ஆ கொண்டு வந்து எடுத்து வைக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், அங்கே அதுதான் நம்ம ஊர்.
ம் ம் ம்
இப்போ இங்கே இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு நம்ம ஊர் இருக்குது.
ஆ ஒவ்வொரு நாளும் வாழ்க்கை எப்படி சுகமாக போகுதா, சந்தோஷமாக போகுதா அல்லது சிக்கலா?
அங்கே தான் இருக்குது. பரவாயில்ல, மாய்க்கு அப்படி போய்கிட்டு என்ன செய்ய நீ?
ஆ மூன்று பேரும் நாலு உழைக்கிறபடியாக மிச்சாக்களை பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு என்ன?
எங்களுக்கு பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை. அவங்க மூணு பேர் உழைக்கிறாங்க, வேலை செய்கிறாங்க.
ஆ அப்பா இடத்துல, அம்மா இடத்துல, மகன் இன்னும் ஒரு இடத்துல.
அதுதான் அதுதான் நிம்மதி இல்லாத அதுதான் வாழ்க்கை ஒன்று, வேற ஒன்றும் இல்லை.
ம் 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 சரி, இதுல எல்லாம் மன்னிப்பு கேட்கறதுக்கு என்ன இருக்கு?
நிம்மதி இல்லாத வாழ்க்கை. ஏன்னா நான் ஏன்னா
இல்லை இல்லை, அது உங்களுக்கு வேலை இருக்கும், நாங்களும் வாங்கி வந்தது பிரச்சனை இல்லை.
சொன்னாங்க நீங்கள் வர்றதா, யாரும் வர்றதா சொன்னாங்க.
கண்ணதாசன் ஐயா வந்து இந்திரஜித் அங்க இந்தியாவுக்கு போறதுக்கு முதலும் இப்ப கண்ணதாசன் ஐயாவுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு?
ஒரே மாதிரி தான், அதே மாதிரி இல்லை. இப்போ என்ன சந்தோஷமா இருக்கும், வேற ஒன்றும் இல்லை.
ஆ
மகன் இருக்காரு, மகன் ஒரு ஒரு இடத்துக்கு போயிருக்காரு. எனக்கு
ஊர்ல இருக்கிறவங்கள என்ன சொல்றாங்க?
பரவாயில்ல, அவரால் முடியும் தானே, டேலண்ட்டை முடியும், செய்ய முடியும், பாடுறாரு.
ஆ
அதனால அதுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைச்சு சந்தோஷம், மகிழ்ச்சி, சந்தோஷம்.
மகிழ்ச்சியா இருக்கும், நாலு பேர் மதிப்பாங்க.
கட்டாயம்
நீங்க அந்த பார்த்த அந்த நேரம் உங்களோட மகனை தொலைக்காட்சியில பாத்தீங்களா? அவர் சொன்னதுக்கு என்ன வேற இருந்துச்சு?
கட்டாயம் பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தோம். எங்களுக்கு விளம்பரத்தில் பார்த்தேன், இப்போ போனாங்க, இதில் போணுச்சு.
ஆ
இப்போ அதை வச்சு இப்போ நான் போய் ஒரு இடத்துல போய் பார்த்தேன், ஒரு வீட்டில் போய் பார்த்தேன்.
ஆ உங்களை விட தொலைக்காட்சியே இல்லை.
இல்லை இங்கே இங்கே நாங்கள் இதில் தான் கேம்பில் இருக்கனால இங்கே ஒன்றும் இல்லை. இல்லை டிவி ஒன்று இருக்குது, இருந்தாலும் எங்களுக்கு செட்டிலைட் இது இல்லை, அது இல்லை.
ஆ ஆ ஆ ஆ வேற இடத்துல போய் தான் பார்த்தது.
வேறு இடத்துல பார்க்கணும், இல்லாட்டி பார்த்தா ஃபோனில் பார்க்கணும்.
ஆ வேற இடத்துல போய் தான் பார்த்தேன் நீங்க.
அதுதான். ஆமாம் ஆமாம் ஆமாம், வேறு வீட்டில் போய் பார்த்தோம், என் ஃப்ரெண்ட் வீட்டில் போய் பார்த்தோங்க.
ஆ சரி சரி சரி. அம்மா எல்லாமே என்ன கொழும்புல இருந்து பார்க்கல, என்ன சொன்னாங்க?
அம்மா கொழும்புல பார்த்தாங்களா, அவங்க பார்த்தாங்க, என்ன சொன்னாங்க, எல்லாம் அழுதாங்க.
ஆ
நீ பார்த்துட்டு அழுகுறாங்க எல்லாருமே, ஒன்றும் பேசலை யாருமே, எல்லாம் அழுகுறாங்க பார்த்துட்டு.
ஆ வார்த்தை வரல. ஆ நீங்க பார்த்துட்டு என்ன செய்வீங்க?
ம் நானும் பார்த்தீங்கன்னா அழுது அழுகத்தான் அழுதாங்க.
என்ன சந்தோஷமான விஷயத்துக்கு அழுகுறீங்க?
இல்லை அது ஆனந்த கண்ணீரனா
ஆ அண்ணன் தம்பிமாரெல்லாம் என்ன சொல்றாங்க இந்திரஜித்தை பத்தி?
இருக்க. இல்லை அண்ணா பிரச்சனை இல்லை, அண்ணா பிரச்சனை இல்லை, சந்தோஷம் இல்லை. ஒரு ஒரு இடத்துக்கு போயிடாமே.
ஆ ம் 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 என்ன மாதிரி இப்போ பூநாகல இருக்குது? பொசுக்குன்னு அப்படியே சொல்லிட்டீங்க.
ஆமாம்.
ஆ
ம்
இப்போ நீங்கள் இருக்கிற அந்த அந்த இடத்துல வந்து எத்தனை குடும்பம் இருக்கணும்?
இப்போயா
ஓ,
இப்போ அங்கே இருக்கிறது வந்து ஒரு ஒரு எல்லாமே பாதிக்கப்பட்ட வந்து ஒரு ஐம்பது அறுபது குடும்பம்.
ஆ,
இப்போ அங்கே அங்கே இருக்கிறது ஒரு இருபத்தஞ்சி குடும்பம், இருபது குடும்பம், அவ்வளோதான், இருபது குடும்பம் தான் இருக்கும்.
இருபது குடும்பம் தான் இருக்கணும். ஆ ஆ ஆ அவை எல்லாமே இப்போ இருப்பினம்.
ஆமாம், இருப்பாங்க. இப்போ
போனால் உங்களோட வீடெல்லாம் பார்க்கலாமா?
இங்கே பார்க்கலாமா? வீட்டில் வீட்டில் ஒருத்தர் இல்லை,
ஆ, மிச்சாக்க அந்த ஒரே இடத்துல இருக்கிறீங்களா வேறு வேறு இடமா எல்லாருமே?
வேறு வேறு ரூம் இருக்கு, வேறு வேறு.
ஆ ஆ ஆ சரி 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 சரி. சந்தோஷமா இருங்க, போங்க.
சரி சரி, ஓகே ஓகே, சரி.
மகனுடைய வெற்றி ஒரு சந்தைக்கு சந்தோஷமா இருப்பேன்னு சொன்னால் பிள்ளை ஒரு இடத்த ஒரு வெற்றி அடையக்கில் தான் அதில் வரக்கூடிய சந்தோஷம் தான் ரொம்ப பெரிய மகிழ்ச்சி.
அதான் அதாங்க எங்கே எங்கே ஆமாம் ஆமாம், கட்டாயமா.
காலையில் அங்கே அங்கே இது வழி நேத்திர வலிக்கிட்டு அங்கே இருந்து எட்டரைக்கு வலிக்கிட்டு அப்புறம் விடிய பதுளைக்கு வந்தது.
ஆமாம் ஆமாம். ம்,
பதுளைக்கு வந்து அப்புறம் அந்த இது இங்கே வரையும் வருமா, பண்டாரவளை வரையும் வருமா.
வரும். ஆமாம்.
அப்போ பண்டாரவளைக்கு வந்து அப்புறம் அங்கே நின்று போட்டு அப்புறம் அங்கேருந்து திருப்பி ஒரு இதை எடுத்து இப்போ அதில் வந்து இறங்கி இப்போ தான் இறங்கி அதில் ரெண்டு காய்ச்சி ரெண்டு போட்டு நிற்கத்தான் நீங்கள் வந்தீங்க.
சரி சரி சரி. நானும் வந்துட்டு டவுனுக்கு போகிறதுக்கு இருந்துச்சு. சரி, இந்த உடுப்பு வச்சு போயிடுங்க. நாங்கள் வேலை முடிச்சுட்டு வந்து நடந்தே வந்தேன், அங்கே நடந்து வந்தேன்.
ஆ
நடந்தே வந்து நாளைக்கு நடந்து வந்துட்டு ரெடியாகி பஸ்க்கு போயிடணும்னு வந்தேன்.
ஆ
எனக்கு பஸ்ஸை விட்டால் திரும்ப ஒரு பஸ் ஒன்று இல்லை போகிறதுக்கு.
நாங்கள் உங்களை விட்டா அப்புறம் எங்களுக்கு நாங்கள் ஆறு மணி வரைக்கும் ஆனா வந்து என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னு சொல்லி.
எனக்கு எனக்கு யோசிச்சுக்கிறேன் அதான். இல்லை இல்லை, அதான் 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 யோசிக்கிறேன்.
மற்ற இன்றைக்கு அஞ்சரைக்கு இது அஞ்சரையும் இல்லையா என்ன பின்னரம் போகிற அந்த
பஸ் இருக்குது, பஸ் உங்களுக்கு இந்த வழியாக பஸ் இருக்குது.
ஆ இன்றைக்கு நாலரை மட்டும் தான் இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க.
இல்லை, பஸ் இருக்குது, இன்னைக்கு பஸ் இருக்குது, எப்பயும் பஸ் இருக்குது.
ஆ
இன்றைக்கு அந்த இருபது கிலோ பிடிங்கிட்டீங்களா?
நாங்கள் கொழுந்து பறிக்கிறது இல்லை, பொம்பளாக்கள் தான் பறிப்பாங்க.
கொழுந்து பறிக்கிறது.
ஆ
ஓகே,
பெரும்பாலும் ஆம்பளை பறிக்கிறோம். நாங்கள் இந்த புல்லுக்கு மருந்து அடிக்கிறது, இந்த பிள்ளைகளுக்கு மருந்து அடிக்கிறது,
மருந்து அடிக்கிறது.
ஆ ஆ ஆ
ஆ ரைட்.
அந்த மருந்து அடிக்கிறது, மருந்து அடிக்கிறது
அந்த இருபது கிலோவும் பிடுங்காட்டி அந்த இந்த சம்பளம் ஆயிரம் வராதா?
வராது, அவங்களுக்கு வராது. ஏன்னா ஒரு ஒரு கிலோவுக்கு ஐம்பது ரூபா, அப்போ இருபத்தஞ்சி நூறு,
எவ்வளோ கிலோ? ஒரு கிலோக்கு ஐம்பது ரூபா. ஆ ரைட்.
ம் ம் இந்
ஆயிரம் ரூபா. கட்டாயம் இருபது கிலோ இருந்து பிடுங்கினாக்கா உங்களுக்கு ஆயிரம் ரூபா கிடைக்கும்.
அப்படி
அதை தாண்டி போனாக்கா ஒரு கிலோவுக்கு ஐம்பது ரூபா படி தருவாங்க, இருப்பாங்க.
எவ்வளோ இருக்கோ அவ்வளோ தருவாங்க.
அது பிடுங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா இந்த தோட்டத்தில்?
தோட்டத்தில் வந்து வாய்ப்பு வந்து அது வந்து குறைவு, ஆனால் கஷ்டம். ஆனால் அந்த அளவுக்கு கொழுந்து இருக்காது பெரும்பாலும். எந்த எல்லா சீசனும் கொழுந்து இருக்காது.
ம் ம் ம்
கொழுந்துள்ள காலத்தில் வந்து இருக்கும், இல்லாத காலத்துல போய் பிடுங்க இயலாது. வெயில் வெயில் கால சீசனில் வந்து பத்து கிலோ கூட எடுக்கிறது பெரிய ஒரு கஷ்டமான விஷயம்.
ம் ம் ம்
அன்றைக்கு வந்து பிரச்சனை இல்லை, பொம்பளாக்கள் தான் கஷ்டம்.
சரி,
மழையண்டாலும் வெயிலண்டாலும் வேலை செஞ்சால் தான் காசு,
காசு பொம்பளாக்கள்
போனால் தான் காசு,
போனால் தான் காசு.
அப்போ ஆம்பளாக்களை விட பொம்பளாக்கள் தான் கஷ்டம்.
வரலன்னா இல்லை.
கஷ்டம்.
அவங்க கட்டாயமாக எடுத்தே ஆகணும்.
ம் ம்
அடுத்தே ஆகணும்.
நாங்கள் ஏதாச்சும் செஞ்சுட்டு மழையாக இருந்தால் கொஞ்சம் நிறுத்தி வரலாம்.
பொம்பளை ஆக்கள் ஒன்றும் செய்யலாது.
பொம்பளாக்கள் வந்து கட்டாயம் இருபது கிலோ எடுத்தே ஆகணும்.
இப்போ இங்கே இருக்கிறார்களுக்கு இது மட்டும்தான் ஒரு தொழிலா,
ம்
தொழில் தான் தொழில்.
வேறு ஒன்றுமே இல்லை.
இல்லை இல்லை மணி ம மக்கள் வந்து பொடியம்மா இப்போ இருக்கவங்க இப்போ இந்த வேலை செய்து ஆள் குறவு மிச்சம்.
ரைட்.
இப்போ முன்ன நூறு பேர் வேலை செஞ்சால் இப்போ வேலை செய்கிறது வந்து எஸ்டேட்டில் ஒரு இருபது பேர் தான். இப்போ எண்பது பேர் விதமாக இல்லை, எல்லாம் கொழும்புல அங்கங்கே தனி சொந்த வேலையை பார்க்க போகிறாங்க.
ம் ம் ம்
இதில் வேலை செய்கிற ஆள் குறவு.
ம் இந்திரஜித்துக்கு வந்து இப்போ எத்தனை வயசு ஆகுது?
இருபத்தி ரெண்டு வயசு ஆகுது.
எவ்வளோ கஷ்டப்பட்டு ஆளை வளர்த்தீங்க? கஷ்டப்பட்டு வளர்த்தீங்களா, சந்தோஷமா வளர்த்தீங்களா? இல்லை வாய்ப்பெல்லாம் கிடைச்சதா? இல்லை காசு இதெல்லாம்?
இல்லை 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 கஷ்டப்பட்டு தான் பிள்ளைகள் வளர்த்தேன். சின்னலேருந்து வளர்த்தோம், கஷ்டப்பட்டு வளர்த்தோம். நானும் பொடிங்களே கஷ்டப்பட்டு வளர்த்தோம்.
ஆ
பிரச்சனை இல்லை, பரவாயில்ல. நல்லா
ஆனால் என்ன சொல்லாமல் கொள்ளாமல் தன் பாட்டிலே தானே ஏற்பாடை பார்த்து போய்த்தார். அது மட்டும் தான்.
அதுதான் கஷ்டத்தை இப்போ வளமே யோசிக்கிறது அப்படி தான். வீட்டில் அப்பாவுக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடாது, கஷ்டம் தெரியும், உணர்ந்து செய்யக்கூடியவங்க.
முந்தி வேலைக்கு நீங்கள் உங்களுக்கு அது முதல் காசு தராம நிப்பாட்டுறது முதல்ல எவ்வளோ சம்பளம் தரும் ஒரு மாதம் உங்களுக்கு காசா?
ஒரு மாசமா எனக்கு யார் தருவா?
ஆ
மகனா?
மகன் தான் உழைச்சி.
ஆமாம், அதான் நான் கேட்குற மாதிரி சொல்ல பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் காசு போடுவார்.
ஆ ஆ அப்போ இனி போட்டி முடிச்சு வந்தால் நீங்கள் ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் போடணும்னா போடுவாரா?
பத்தாயிரம் போடுற காசு போடுவார், பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் போடுவார். இல்லை எனக்கு
கேட்கலாம் அப்படி.
இல்லை எனக்கு காசு நான் கேட்கல, நான் அது காசு நினச்சி கேட்கல, அது காசு அது கேட்கல.
ஆ நான் சும்மா கேட்டேன். அதில் நல்ல பெரிய பரிசு.
அதை விட பரிசு அவர் அந்த இடத்துக்கு போகிறது அளவுக்கு தான்
ஆ, சந்தோஷமான விஷயம் தானே.
சந்தோஷமான விஷயம். இது
மகன் வெற்றி பெற்று வந்தா இந்த ஊரே கொண்டாடுவான்,
கட்டாயமா நிச்சயமா நிச்சயமா எல்- எல்லாம் பண்ணுறாங்க எல்லாம்
எல்லாருமே கொண்டாடுவாங்க.
ஏன்னா அசானிக்கு பிறகு இன்னும் ஒருத்தருக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
கட்டாயம் கட்டாயம் மலையகத்தில் இது.
ம் ஆனால் மிகச்சிறப்பாக தன்னை திறமையை வெளிப்படுத்திக்கிறோம். ஏன்னா நடு ஆ நடுவர்களே எழும்பி நின்று அந்த
சரி சரி கட்டாயமா பா. நீங்கள் பார்த்தீங்களா ப்ரோக்ராம் பார்த்தீங்களா? நேற்று பார்த்தீங்களா?
நேற்று தினம் பாதிச்சாரா?
ம்
படிச்சிருக்காங்க
ம்
ம் நேற்று பார்த்தீங்க.
தம்பி. என்ன மாதிரி தம்பி?
நான் வந்து கொண்டு இருந்தபடியாக பார்க்க கிடைக்கல. நான் பார்த்தேன் அப்புறம் ஃபேஸ்புக்கில்.
வானி வானிலா.
வானிலா
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் பாட்டு பாடுவீங்களா?
ம்
ஒரு ரெண்டு வரி
ஒரு சின்ன வரி, ஒரு ரெண்டு வரி பாடி காட்டுங்க.
இல்லை இல்லை இல்லை.
சும்மா பாடிக்க. நேற்று மகன் பாடின பாட்டை பாடி காட்டுங்க.
ரெண்டு வரி. வான் நிலா நிலா அல்ல என் வாசம் நிலா, ஏ நிலா எனும் நிலா என் தேவியின் நிலா, நீ இல்லாத நாளெல்லாம் நான் தேய்ந்த வெண்ணிலா, வான் நிலா நிலா அல்ல என் வாசம் நிலா.
நீங்களும் போட்டிக்கு போகலாம் போல இருக்கு.
அது வந்து மகன் சொல்லியிருந்தார் எஸ்பிபியை தான் நான் அப்பான்னு சொல்றேன்னு சொல்லி.
அப்பா
அதை பற்றி அப்படி யார்
அதான் ஆமாம் ஆமாம். என்ன நான் சொன்ன நான் சொன்னேன் இப்போ முதல்ல சொன்னேன் டெடா, நான் சொன்ன விஷயம் சொன்னேன்.
உங்களை அப்பானே கூப்பிடுது இல்லை? ஆ
இல்லை எல்லாருமே நாலு நாலு பேருமே டெடா தான் கூப்பிடுவாங்க. டெடான்னு அப்பா அம்மா மட்டும்தான் அம்மான்னு
டடா
ஆமா,
கூப்பிடுவாங்க, என்னைய அப்பான்னு கூப்பிட்டது இல்லை இன்னும்.
ஆ எப்போ அதை அதை வச்சு கவலைப்பட்டுருக்கீங்க, என்ன அப்பான்னு கூப்பிட்றா இல்லையே?
இல்லை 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 அதை பற்றி நான் நினச்சி கவலைப்படலை.
ஆ
அது அப்பான்னு கூப்பிடாதது மட்டும்தான், வேற மற்ற அங்கீகாரம் எல்லாம் இருக்குது.
ஆ ஆ ஆ வீட்டெல்லாம்
அஹ்
டடான்னு சொல்லி பழகிட்டான்.
வந்து பாடிக்கொண்டிருப்பார்.
ஆமாம், அதே தான் வே ம்
பாட்டு பயிற்சியில் போனவரா இல்லை இயற்கையிலேயே அந்த?
இல்லை பாட்டு பயிற்சி எங்கேயும் போகலை போகல போகல.
ம்
இங்க ஏதும் வெற்றி கண்டிருக்காரா இலங்கையில
எங்கே இங்கேனா ஸ்கூல் மட்டும் தான்.
ஸ்கூல் மட்டத்தில்?
காணொளி மூலமாக உங்களோட மகன் சிலவில் பார்க்கலாம்.
ம்
பார்த்தா மகனுக்கு என்ன சொல்ல போறீங்க?
ம், என்ன சொல்கிறேன், என்னோட ஆசீர்வாதம் இருக்குப்பா, எப்பயுமே இருக்கும். நல்லா பாடுங்க,
ஆ
அதுதான் நான் மகனுக்கு சொல்கிறேன்.
அப்போ எப்போவுமே மகனுக்காக காத்திருப்பார்.
கட்டாயம் கட்டாயம் நிச்சயமாக உங்களுக்காக காத்திருக்கோம், நாங்கள் காத்திருக்கோம்.
எப்போ போய் நேராக பார்க்க போறீங்க ஆளை?
போவோம், கிட்டத்தில் போவோம். ம் மகனுக்கு அது மகனுக்கு சொல்லாமல் போவோம்.
மகனும் சொல்லாம போனவர், நாங்களும் சொல்லாதான் போவோம்.
இல்லை ம மகனுக்கு சரி, மகனுக்கு சொல்லாமல் போவோம்.
நீங்கள் செஞ்ச மாதிரி நாங்களும் செஞ்சு காட்டுறோம்.
ஆ இதான் இதான் ம் ம்
சாப்பிட்டோம், தேத்தண்ணி குடித்தோம், அப்படியே வந்தோம்.
நாங்கள் ஒரு நாளை வாரம் உங்க குழம்பெல்லாம் சமைச்சு
கேட்டதே சாப்பிட்ட மாதிரி நாங்கள் அப்புறம்
நாங்கள் இங்கே வந்து அன்றைக்கி எல்லாத்துக்கும் வந்தவங்களுக்கும் உங்களுக்கு மட்டும் ஒன்றும் செய்ய முடியாமல் போச்சு. வந்தவங்க எல்லாத்துக்கும் நான் எல்லாம் டீ எல்லாம் கொடுத்துட்டு எல்லாரும் குடிச்சு
ஆ நாங்கள் அப்புறம் போயிட்டு அது பிரச்சனை இல்லை. நீங்கள் இவ்வளோ காய்ச்சலே பெரிய விஷயம்.
நாங்கள் வாரம் ஒரு நாளைக்கு சமைச்சு சாப்பிடுங்க.
சரி சரி சரி.
நாங்கள் எல்லாம் கொண்டு வந்து சமைச்சு சாப்பிடுவோம்.
நாங்கள் சமைக்க
ம்
ம்
என்ன
நீங்க இடம் தந்தா மட்டும் காணும் சாமான எல்லாம் கொண்டு வந்து
ஊர் நல்லம்மா.
ஊர் வேறு லெவல்.
நல்லா இருக்கு.
நம்மளோட ஊர்ல இப்போ எரியுது.
அதான் இங்கே வந்து நாங்கள் அவங்க நாற்பது நாற்பத்தெட்டுலாம் போகுது.
அதுதான் நீங்கள் வந்து நாங்கள்
ம்
யாழ்ப்பாணத்துல நிக்கல அது.
யாரோ கேட்டாங்க நேற்று வேலைக்கு அங்கே இருந்து நான் இங்கால போகிறேன்னு சொல்ல, எங்கே ஏன் போகிறீங்கன்னு யாழ்ப்பாணத்தை வைக்க தான் கொஞ்சம் குளிர பார்த்துட்டு வருவோம் இங்கே வந்துட்டு சொன்னது.
ஆஹா
நான் இங்கே தான் வந்துன்னு சொல்லலை யாரு. ஆ நல்லா இருக்கேன், நல்ல ஊரே உண்மையா நல்ல குளிர்
ஒரு
பரவாயில்ல பரவாயில்ல, குளிர்
காற்று. அதான் மழை இந்த இயற்கை அழிவுகள் இந்த சம்பள பிரச்சனை அதுகள் தானே.
அதுதான் பிரச்சனை, வேறு பிரச்சனை இல்லை.
ம் சரி, சந்தோஷம். இன்னும் பெரிய திரும்பியே நான் கூட இது
பஸ் இப்போ வரும், எனக்கு அன்றைக்கி போயிட்டு வரோம், திரும்பி வரும், இந்த வழியாக போவோம்.
ம் ம் அதனால நாங்களும் தப்பிட்டோம். கொஞ்சம் வேகமாக ஓடி வந்தபடியா நீங்களும் சரி.
சரி சரி, நீங்கள் வந்தாலும் பிரச்சனை இல்லை.
டைமுக்கு வந்துட்டோம்.
ம் சரி போய்ட்டு வாங்க.